அண்டத்தில் உள்ள திசைகளும் அதோட பலன்களையும் பற்றி பார்ப்போம். இப்போது எந்த திசையை நோக்கி நம்ம உட்காந்து தவம் பண்ணால், வழிபாடு பண்ணால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கிழக்கு நோக்கி நம்ம தவம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நமக்கு போக சித்தி நமக்கு கிடைக்குது. சரிங்களா? இந்த உலகத்தில் நம்ம நல்லபடியாக வாழ்கிற மாதிரி, போகமாக வாழ்கிறதுக்கு மண், பொண்ணு, பொருள் எல்லாம் கிடச்சி நல்ல போகமாக வாழணும் அப்படின்னா நீங்கள் கிழக்கு நோக்கி தவம் பண்ணலாம். இப்போ மேற்கு நோக்கி நீங்கள் தவம் பண்ணீங்க அப்படின்னா சொர்ண சித்தி. சரிங்களா? இப்போ சொர்ண சித்தி நிறைய வகை இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போது தண்ணியை தங்கமாக்குறது, அந்த தங்கமாக்குற வித்தையெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. இப்போ சிவலிங்கம் எடுக்கிறது, இந்த மாதிரியான நிறைய சித்திகள் இருக்குது. அந்த சித்திகள் கிடைக்கணும் அப்படின்னா சொர்ண சித்தி. கிழக்கு நோக்கி நீங்கள் உட்காந்து தவம் பண்ணீங்க அப்படின்னா சித்த சுத்தி, உங்களுக்கு ஆன்மீக ரீதியாகவோ இல்லை வந்து உங்களுக்கு உங்களுக்கு உங்களை சித்தம் கலங்கி போயிருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அறிவு தெளிவு இல்லாமல் அப்படி உள்ளவங்க எல்லாம் யாராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து வடக்க நோக்கி தவம் பண்ணும்போது அதுக்கு உண்டான அறிவுகள் எல்லாமே கொடுக்கப்படும். ஞானம் வரும். ஞானத்தை வந்து வடக்குலேருந்து நமக்கு கொடுப்பாங்க. ஞானத்தை வடக்குலேருந்து வாங்கிட்டு, அதாவது என்னென்னா ஆன்மீக ரீதியாக எந்த தெளிவு இல்லாமல் எனக்கு இருக்கேன், நான் எனக்கு புரிதல் இல்லை அப்படின்னா நீங்கள் வடக்கு நோக்கி உட்காந்து தவமோ வழிபாடோ பண்ணி எல்லா தெளிவையும் அடைந்த பின்னாடி அப்படியே வந்து என்ன செஞ்சுருங்க, தெற்க நோக்கி எனக்கு இப்போ தெளிஞ்சிச்சு, எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை அப்படின்னா தெற்கு நோக்கி உட்காந்து தவம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா தெ தெற்கு தான் வந்து சாகக்கலையை நமக்கு கொடுக்கக்கூடியது. நித்திய தேகத்தையும் ஞான சித்தியையும் நம்ம பெறணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், தெற்க நோக்கி உட்காந்து தான் தவம் பண்ணணும். மரணமில்லா பெருவாழ்வு, யமனை வெல்லக்கூடிய, நம்ம மரணத்தை தவிர்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து நமக்கு தெற்கு தான். தென்னாடுடைய சிவனையை போற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ தெற்கு பாகம் தான் நமக்கு வந்து இயற்கை உண்மை பூரணமாக அருட்பெருஞ்சோதியாக மாறக்கூடிய அந்த நிலை வந்து நம்ம அந்த தென்பாகத்தில் தான் கிடைக்கும். ஸோ அது அது அப்போது நம்ம எந்த திசையை நோக்கி, ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. இப்போது நமக்கு எந்த திசையோட பலன் வந்து தேவைப்படுதோ அந்த திசையை நோக்கி தவம் பண்ணி அதோட பலனை பெற்று வாழ்வோம். மிக்க நன்றி.